நம்முடைய ஆப்போசிட் செக்ஸ் மேல எதிர்பாளரோட ரொம்ப ஜாலியா ரொம்ப மிங்கிள் ஆகுறதும் வந்து ஆபத்தா அமைஞ்சிரும். அதுல எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் ஒரு ஒரு குடும்பத்துல இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும், அவங்க எவ்வளவு நேசத்துக்குரியவர்களா இருந்தாலும், மனுஷன் அப்படின்றது என்னைக்குமே மனுஷன்தான் அப்படின்றத நீங்க மறந்துடவே கூடாது. இவங்களுக்குள்ள இப்படிப்பட்ட உணர்வு வராது, இவங்க இப்படி பண்ண மாட்டாங்க, இவங்க இப்படி செய்யவே முடியாதுன்றத யாருமே நீங்க யூகிக்கவே முடியாது. எந்த மனுஷனுக்குள்ள எப்போ எப்படி நடக்குதுன்னு எதுவுமே தெரியாது. சில பிள்ளைகளை வந்து நீங்க ஒதுங்கிருங்க, நீங்க ரொம்ப பேச வேண்டாம், ஒரு பையன்கிட்ட ரொம்ப பேசாதீங்க, ஒரு பொண்ணுகிட்ட ரொம்ப பேசாதீங்க, ஒரு பையனை வீட்டுக்குள்ள ரொம்ப வர சொல்ல வேண்டாம், பொண்ணை ரொம்ப வர சொல்ல வேண்டாம், உங்க வீட்டுல வர்றவங்களுக்கு இவ்வளவு லிமிடேஷன் வைங்க, இவங்களை ரொம்ப உள்ள அப்படின்னா ரொம்ப நெருக்கமா நீங்க கொண்டு வராதீங்க. இதெல்லாம் நம்ம சில நேரங்களில் சொல்றது எதுக்கு அப்படின்னு சொன்னா, அது ஆரம்பத்துல சரியா தான் இருக்கும். எடுத்த உடனே அது பிரச்சனையா வராது, எடுத்த உடனே அது பாவமா வராது, எடுத்த உடனே தப்பா வராது. ஆனா அது காலம் தாண்ட தாண்ட சில நேரங்களிலே தப்பாய் போகிறதற்கு நிறைய வழி இருக்குது. என்னைக்குமே எல்லா மனுஷனும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லா மனிதனுக்கும் எப்பொழுதுமே உணர்வுகள் ஒரே மாதிரி இருக்காது. எல்லா மனிதனுடைய மனசனுடைய சரீரத்தினுடைய ஃபீலிங்ஸ் எப்பவுமே எப்பவுமே ஒண்ணு மாதிரி இருக்காது, சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். சில நாட்கள்ல ஜெபிக்கும் போது ஆண்டவரோட நடக்கும்போது அவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, ஆனா ஆண்டவரை விட்டு தூரமா இருக்கும்போது வேற மாதிரி இருப்பாங்க. ஏன் அப்படிப்பட்ட உறவுகளை வளர்த்த வேண்டாம், ஏன் அப்படிப்பட்ட நபர்களை ரொம்ப டீப்பா வந்து நீங்க போக வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க நல்லவங்க தான், அவங்க கெட்டவங்க இல்ல, தெரியும், அவங்க தப்பு பண்ணாதவங்க, அவங்க நீதிமான், அவங்க ஞானம் உள்ளவங்க, அவங்களுக்கு அப்படிப்பட்ட கேரக்டர் இல்லை. ஆனா அந்த தொடர்ச்சியான ஐக்கியம், தொடர்ச்சியான வரைமுறையற்ற அந்த சம்பவங்கள் வந்து சில நேரத்துல எப்பேற்பட்ட மனுஷனையும் விழுக்க விழுக்க உழுக்காட்டிரும், அது விழுந்து போகும், அது தடுமாறிடுவார்கள். அப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஆண்டவருடைய பிள்ளைகள். அதுக்காக தான் என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, அதை வந்து ரொம்ப பெருசா வந்து ஃபர்ஸ்டே விட்டுறாதீங்க, ஞானமா இருங்க, கவனமா இருங்க. அப்போ நம்ம வந்து சில நேரங்களில் நம்ம கடினமாகவும் இருந்துடக்கூடாது, இறுக்கமாகவும் இருந்துடக்கூடாது, அதே நேரத்துல வரைமுறை இல்லாமலும் இருந்துடக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஸோ பெண் பிள்ளைகளை வளர்த்துக்கிற ஒவ்வொரு அம்மா அப்பாங்களும் கண்டிப்பா இதை கவனமா நீங்க கவனிச்சுக்கணும். நான் சொல்றேன், சில நேரத்துல பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளையும் அப்படிதான். உங்க பிள்ளைகள் வந்து சிலரை வந்து சிலரை வந்து ரொம்ப உங்க குடும்பத்துக்கே சிலரை பிடிக்கும்னு வைங்களேன், உங்களுக்கே சிலரை பிடிக்கும்னு வைங்களேன். ஆனா உங்களுக்கே பிடிச்ச, உங்களுடைய குடும்பத்திற்கே பிடிச்ச சிலரை நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிட முடியாது. நூறு சதவீதம். அவர்களை கெட்டவர்கள் என்று சொல்லவில்லை, அவர்கள் நல்லவர்கள் தான். ஆனால் எப்பொழுது சத்ரு எங்க புகுந்து யாருடைய மனசை கெடுக்கிறான்னு நம்ம சொல்லுங்க சொல்ல முடியாது. அண்ணன் அண்ணன் மாதிரி தான் வந்து கூட்டிட்டு போவாங்க, தம்பி மாதிரி தான் நம்ம கூட்டிட்டு போயிருவாங்க, அக்கா மாதிரி தான் பழகுவாங்க. ஆனா வந்து வெரி டேஞ்சர். ரொம்ப டென்த்து பத்தாம் வகுப்பு படிக்கிற ஒரு பையன் வந்து ஒரு நாள் வந்து என்னை என்னிடத்துல என்னிடத்துல வந்தான். அவன் வந்து சர்ச்சுக்கு வந்தவன் கிடையாது, ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். என்ன படிக்கிறேன்னு கேட்குறான். டென்த்து படிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, என்னப்பா உனக்கு வேணும் என்ன அப்படின்னு. அப்போ அவன் சொன்னான், உங்கள் சர்ச்சில் இருக்கிற ஒருத்தங்களை வந்து நான் நான் வந்து லவ் பண்ணுறேன், நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன், உனக்கு ரொம்ப சின்ன வயசாக இருக்குது, நீ டென்த் தான் படிக்கிற, இன்னும் நீ ப்ளஸ் டூ படிக்கணும், எவ்வளோ இருக்குது, இப்போவே நீ இந்த வார்த்தையை எப்படி சொல்ல முடியும்? கொஞ்சம் நீ வந்து லவ் பண்ணுறதை நான் தப்புன்னு சொல்ல, அப்படி வந்து உனக்கு குற்றப்படுத்தலை, பட் ஆனால் இந்த வயசுக்கு இது ஆகாதுப்பா, இன்னும் எவ்வளோ தூரம் நீ போகணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உங்கள் சர்ச்சில் உள்ளவங்கள தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அவனுக்கு தெரியல. அவன் சொல்கிறான். அப்போ வந்து அவன் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஷாக் ஆனது என்ன அப்படின்னு சொன்னால், அவன் டென்த்து படிக்கிறான். அவன் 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 வந்து அவன் வந்து நேசிக்கிறேன்னு சொன்னது யார் தெரியுமா? அவன் ஸ்கூல் டீச்சரை. இல்லை, நீங்க நீங்க சிரிப்பு வருது உங்களுக்கு, இது ரொம்ப டேஞ்சரான ஒரு ஒரு விஷயம். தன்னுடைய டி டீச்சர் அப்படின்னா சின்சியரா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படிதான் அவங்க தான் எனக்கு, அவங்களோட நான் வாழ்வேன். அந்த டீச்சர் வந்து சின்ன வயது, அவங்களுக்கு கல்யாணம் ஆகல தான், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் இருக்கணும் எங்களாம், இருபத்தி நாலு வயசு. இவன் டென்த்து படிக்கிறான், இவனுக்கு பதினஞ்சு வயசு. பதினஞ்சு வடி வயசுல இருக்கிற ஒரு பையன் இருபத்தி நாலு வயசான ஒரு டீச்சரை வந்து நான் லவ் பண்றேன் அப்படி. ஏன் என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டா, இல்ல அந்த டீச்சர் மாதிரி எனக்கு யாரும் சொல்லி தந்தல, அந்த டீச்சர் மாதிரி என்ன எல்லாரும் பார்த்ததில்ல, என்னென்னமோ சொல்றான், அடிக்கடிக்கு சொல்றான், அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணணும், அவங்கள தான் அப்படின்னு. அப்புறம் வந்து நான் சொல்லி ஜோம் பண்ணி நான் எந்த பதிலுமே அவனுக்கு சொல்ல சொல்ல முடியல, அனுப்பிவிட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் ஸ்கூலுக்கு தெரிஞ்சு அந்த டீச்சர் அங்கேருந்து துரத்திட்டாங்க. அந்த டீச்சருக்கு வேலையை விட்டே எடுத்துட்டாங்க இந்த ஒரு விஷயத்திற்காக. அப்போ வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். சில நேரங்களில் வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை உங்களை யாரையுமே நான் குற்றப்படுத்தலை, எல்லாருமே நம்ம வந்து நல்ல மனதுடையவர்கள், நம்ம நல்ல ஞானமுடையவர்கள், நம்ம யாரையுமே அப்படி தப்பா பார்க்குற குணம் நமக்கு இருக்க வேண்டாம். எல்லாரும் தவறானவர்கள் அல்ல, எல்லாருக்குள்ளேயும் காயங்கள் இருக்குது, நிறைய காயங்கள் இருக்குது, உண்மையிலே பெரிய காயங்கள் எல்லாம் இருக்குது. அதனால எல்லாரும் கெட்டவங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நான் வந்து திருமணம் ஆகிற அந்த சமயத்தில் வந்து என்னுடைய நான் வந்து வீட்டில் குடியிருந்தது வந்து ஜாயம்மா வீட்டில் தான் இருந்தேன், வெஸ்லியா வீட்டில். அவங்க வீட்டில் ரெண்டுமே பசங்க. அவங்க வீட்டில் நான் வந்து குடியிருக்கிறதுக்கு காரணமே ரெண்டு பசங்களா இருந்தனால தான் அங்கே இருந்தேன். சரி, இந்த வீட்டில் நம்ம தங்குனா பிரச்சனை இல்லை அப்படின்றது தான் இருந்தேன். ஆனால் திருமணம் ஆகிற டைமு அவங்கள அவங்க வீட்டை விட்டு வந்து ஊழியத்தை ஆரம்பித்து ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணி அது போயிட்டு இருக்குது பல வருடங்கள் தாண்டி. எனக்கு திருமணம் ஆகிற அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சு திருமண காரியங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்து பொண்ணு வீட்டிலேருந்து ஒரு நியூஸ் வருது. என்ன நியூஸ் அப்படின்னு சொன்னா, இல்லை நீங்க வந்து வெஸ்லியா வீட்டில் ரொம்ப நாள் நீங்க இருந்திருக்கீங்களாமாமே, எப்படி இருந்தீங்க, எப்படி அவங்க வீட்டை விட்டு நீ வர முடியுமா, இல்லை அவங்க வீட்டில் தான் நீங்க இருக்க முடியுமா, நீங்க வந்து தனியாக தானே வீடு எடுத்து தங்குவீங்க அப்படின்னு நிறைய கேள்வி கேட்குறாங்க. அப்போ நான் கேட்குறேன், இந்த நேரத்தில் இந்த கேள்வி ஏன் நீங்க கேட்குறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு. இல்லை எங்களுக்கு அப்படி ஒரு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு. அப்போ அது ஓப்பனாக அவங்க எதுவுமே சொல்லலை, பட் அது ஏதோ ஒரு தவறான ஒரு நியூஸை வந்து அவங்க வந்து அவங்க காதுகளில் கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நம்ம சரியானவர்களாக இருந்தாலும், நம்முடைய உறவுகள் சரியானதா இருந்தாலும், நம்மை பேதைகளாக இருந்தாலும், நம்மளை சுற்றி பார்க்கிறவர்கள் எல்லாரும் நல்ல கண்ணோட்டத்தோட பார்ப்பார்கள் என்று கூட என்ன பண்ண முடியாது, சொல்லுங்க. வாலிப தம் தங்கச்சி தம்பிக்கு சொல்றேன், நீ நல்லவதான்ப்பா, நீ நீ நல்ல பிள்ளைதான், நீ கண்டிப்பா கெட்ட பிள்ளை கிடையாது, உனக்கு அந்த மாதிரி எந்த உணர்வுகளும் இல்லை, நீ நல்ல பிள்ளை, ஆண்டவருக்கு பயப்படுற பிள்ளை, அண்ணனா தான் பாக்குற, தம்பியா தான் பாக்குற, இல்ல மாமாவை தான் பாக்குற, இல்ல சித்தப்பா தான் பாக்குற, இல்ல நீங்க பாக்குறது தங்கச்சியை தான் பாக்குறீங்க, அக்கா தான் பாக்குறீங்க, என் அக்கா பிள்ளை, அந்த மாதிரி நீங்க அப்படிதான் பாக்குறீங்க. ஆனா அப்படி கிடையாது. ஒண்ணு தவறாய் போயிரும் சில நாட்கள் தாண்டதுக்கு பிறகு. இல்லை அப்படின்னு சொன்னா அது வந்து மற்றவருடைய பார்வைக்கு. அதனால ரொம்ப இந்த உலகத்துல எப்படி நடக்க வேண்டியது இருக்குன்னா ரொம்ப ஞானமாய் நடக்க வேண்டியது இருக்குது. ரொம்ப ஞானமா நடக்க வேண்டியது இருந்துச்சு. பிள்ளைகள் எல்லாம் சில நேரத்துல வாலிப பிள்ளைகள் பரிதாபப்பட்டு சிலரை நேசிப்பார்கள். எப்படி நேசிப்பாங்க? இந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப ரொம்ப பலவீனமான ஹார்ட் இருக்கிற பிள்ளைங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க லவ் பண்றது எப்படிப்பட்ட பிள்ளைங்க லவ் பசங்க லவ் பண்ணுவாங்கன்னா, அந்த காலேஜ்லயே அந்த ஸ்கூல்லயே வந்து அசிங்கமா ஒருத்தனை திட்டுறாங்க பாருங்களேன், ஒருத்தனை கேவலமா பேசுறாங்க பாருங்க, உடனே இவங்களுக்கு என்ன வரும் தெரியுமா? அவங்க அவங்க மேல ஒரு அட்ராக்ஷன், ஒரு பாவம் வரும். தப்பா டேய் உன்னை எல்லாரும் திட்டுறாங்களா அப்படின்னு இவங்க கொஞ்சம் வந்து ஒரு கம்ஃபர்ட் சோன் ஒன்று கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவனை அவனை தட்டி கொடுத்து, அவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி, அவனுக்கு ஏதாவது பெண்ணு கொடுத்து, அவனுக்கு ஏதாவது அவங்க ஏதாவது முடிக்கலையா, எழுதி முடிக்கலைன்னா நான் உனக்கு முடிச்சு தரேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு கடைசியில எங்க போய் நிற்கும் அப்படின்னு சொன்னா, அவன் அந்த பையனோ இல்லை அந்த பொண்ணோ ரொம்ப இவனை டிபெண்ட் பண்றாலும் கொண்டு போயிடுவாங்க. கடைசியில இப்போ வந்து அந்த கல்யாணம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது நிறைய பிள்ளைங்க வந்து தடுமாறுறாங்க. பரிதாபம் வந்து நீங்க பரிதாபப்பட்டு அவர்களுக்காக உதவி செய்கிறது தவறல்ல, ஆனா அந்த உதவி நீங்க வாழ்க்கையே கொடுக்கிற அளவுக்கு கண்டிப்பா அந்த உதவியை கொண்டு போக முடியாது. ஹலோ, நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்ல? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, நீங்க உதவி செய்யறது தவறல்ல, உதவி செய்யலாம், ஆனா வாழ்க்கையே ஒரு மனுஷனுக்கு கொடுக்க முடியாது. தங்கச்சிங்களுக்கெல்லாம் புரிஞ்சுச்சா? கேர்ள்ஸுக்கெல்லாம் புரிஞ்சுச்சா? எதை கொடுத்துட முடியாது? அவனுக்கு அவனுக்கு கைடு வேணா கொடுத்துடலாம்ப்பா, இல்லை அவனுக்கு வேணா எழுதி கொடுப்பாங்களே ரெக்கார்ட் நோட்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்துடலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ரெக்கார்ட் நோட்ஸ் கொடுக்கும்போது என் ஹார்ட்டே கொடுத்துட முடியாது. புரியுதுல்ல? அது அது என்னன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். சில பிள்ளைகள் வந்து ரொம்ப நல்ல குடும்பத்தில் வளர்ந்து நல்ல உயர்ந்த தகப்பனார் தாயாருக்கு இருக்கிற நிறைய பிள்ளைங்க எதுல மிஸ் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுடைய இருதயம் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதனால யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுறதை பார்த்த உடனே அப்படியே அவங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு இரக்கம் வரும். யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே அவங்களுக்கு வந்து மனசு அப்படியே போயிடும். இல்லை, ரொம்ப ஞானமா இருக்கணும், ரொம்ப ஞானமா இருக்கணும். இந்த உலகத்துல வாழ்வதற்கு நமக்கு ரொம்ப ஞானம் தேவை. சமீபத்தில் வந்து ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன், இப்போ வந்து டைவர்ஸ் வாங்குறதுக்கு வந்து ரொம்ப சுலபம் பண்ணிட்டாங்களாம், ஈஸி பண்ணிட்டாங்களாம். ஃபர்ஸ்ட்லாம் ஆறு மாதம், எட்டு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் அப்படியெல்லாம் வெயிட் பண்ணணும். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நம்ம வந்து அந்த கவுன்சிலிங் கூட நம்ம போக வேண்டியதில்லை, சீக்கிரமா அதை வாங்குற அளவுக்கு நாங்கள் சட்டத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. இதெல்லாம் எப்படி ஒத்து வருமா? இதெல்லாம் ஒத்து வருமா? சில குடும்பங்களை சில பிரச்சனைகளை ஆண்டவர் நமக்கு எதுக்காக கொடுத்திருக்கிறாருன்னா நம்ம சகிச்சு தாங்கிறதுக்காக தான் ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். புரியுதா இல்லையா? நமக்கு சகித்து தாங்கிறதுக்காக தான் தந்திருக்கிறார். அதான் ஒரு வசனத்தை எப்பவும் ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க, இம்மட்டும் வா கேட்கல, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, இம்மட்டும் வா மிஞ்சி, இம்மட்டும் வா மிஞ்சி வராதே, இம்மட்டும் வா மிஞ்சி வராதே. இந்த வசனம் ஆயிரம் பேசும் உங்களுக்குள்ள, ஆயிரம் விளக்கத்தை உங்களுக்கு தரும். நான் சொல்ல வேண்டியதில்லை, கர்த்தரே உங்களுக்கு விளக்கத்தை தருவார். அதனால எல்லாருமே ஸோ இந்த ஆராதனைக்கு இடையில ஒரு ஞானத்துக்காக ஜெபம் பண்ணுவோம். ஸ்பெஷலாக வந்து தம்பி தங்கச்சிகளுக்காக ஜெபம் பண்ணுவோம். சில பிள்ளைகளெல்லாம் ரொம்ப ஆண்டவரோட நடக்கிற, ஒற்றுமையாக இருக்கிற, நல்ல இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா வருவாங்க அப்படின்னு நினச்ச நிறைய தம்பிங்க தங்கச்சிங்க தடுமாறுறதை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப புனிதமான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை காத்துக்கொள்ளக்கூடிய கிருபையை ஞானத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு பரலோகத்திலிருந்து கர்த்தர் கிருபையாய் அனுக்கிரகம் பண்ணுவாராக. கைகளை மேலே உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு பாதை, வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஆண்டவரே வாழக்கூடிய ஒரு ஞானம், சகலத்தையும் நீர் எனக்கு கிருபையாய், சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரே கிருபையாய் ஞானமாய் தருவீராக. ஆண்டவரே உம்மை தவிர வேற யாரும் என்னை தூக்கி எடுக்க முடியாது. பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஏதாவது பிள்ளைகள், என் பிள்ளை ரொம்ப சாஃப்டானவா, என் பிள்ளை ரொம்ப இறக்க குணம் உள்ளவா, என் மகன் ரொம்ப இறக்க குணம் உள்ளவன், என் மகன் ரொம்ப இறக்க குணம் உள்ளவன் அப்படின்னு சொல்றவங்க உங்க பிள்ளைகளுக்காக ஸ்பெஷலாக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே இந்த உலகத்துல வாழ்கிற சகல ஞானத்தையும் என்னுடைய பிள்ளைகளுக்கு நீங்க தரப்போகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தரே அதை உங்களுக்கு கட்டளையிடுவாராக. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். சிலருக்கு தங்கள் மேலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சரியான ஒப்பீனியன் இருக்காது. அப்படின்னா தங்களை குறித்து அவங்க ரொம்ப குறைவா நினைப்பாங்க. இன்ஃபீரியர்ல, ஆமா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தங்களை குறித்து குறைவா இப்படிப்பட்ட பிள்ளைகளும் ரொம்ப சிக்கிறாங்க. தன்னை குறித்து ரொம்ப குறைவா நினைக்கிறதுனால நான் ரொம்ப அழகா இல்லை, நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன், என் குடும்பம் இப்படி இருக்குது, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தரை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணலாமா, நமக்கு கல்யாணமே ஆகாதோ, நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்க மாட்டாங்களோ அப்படின்னு இவங்களா ஒரு கற்பனை பண்ணிட்டு இவங்களா தங்களை தாழ்த்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது ரொம்ப டேஞ்சர். நல்லா நினைச்சுக்கங்க, அப்படியெல்லாம் செய்ய முடியாது. நம்முடைய வாழ்க்கையை கட்டுகிறவர் நாம் அல்ல, நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் கட்டுவார். நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் கட்டுவார், உங்களுடைய எதிர்காலத்தை கர்த்தர் கட்டுவார். கண்டிப்பாக அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களையும் என்னையும் கர்த்தர் கைவிட, சத்தமா சொல்லுங்க. அதுக்காக நமக்கு நடக்காது, நமக்கு யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்க முடிவெடுக்க வேண்டாம். கண்டிப்பாக ஆண்டவர் உங்களை தேடி கொண்டு வர பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு காலத்துல வந்து லவ் பண்ணாதீங்கன்னு சொன்ன காலத்துல கொஞ்சம் வயசு தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு இருபத்தி எட்டு வயசு முப்பது வயசு ஆனதுக்கு அப்புறம் சில பெரியவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, ஒரு லவ் பண்ணியாவது தொலைஞ்சிருக்கலாம்ல. ஹலோ, திருமணம் க தாமதமான உடனே நீ ஒரு லவ் பண்ணியாவது தொலைஞ்சிருக்கலாம்ல. இது என்ன பேச்சு பெற்றோர்களுக்கு? பெற்றோர்களை இப்படி எப்படி பேசுவீங்க நீ? அதை நீ காத்துரு, ஆண்டவர் உனக்கு தருவாரு, உன்னுடைய நீதியை கர்த்தர் பார்க்கிறாரு, இவ்வளவு நேரம் உண்மையா இருந்ததை கர்த்தர் பார்க்கிறாரு, இத்தனை வயசு வரைக்கும் உன் மேல ஒரு தப்பும் கண்டுபிடிக்கல இல்ல, ஆண்டவர் எப்படி உன்னை கைவிடுவாரு அப்படின்ற விசுவாச வார்த்தையை பேசாம நீ இதை பண்ணிருக்கலாம் இல்ல, நீ ஏதாவது ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்திருக்கலாம் இல்ல, நான் பண்ணி வச்சிருப்பேன்ல. எப்போ எப்போ? முப்பது வயசுல. இது என்ன அம்மா, இது என்ன அப்பா தெரியல. இந்த மாதிரிலாம் வந்து அவங்களுடைய இஷ்டப்படி அப்படியெல்லாம் இல்லாம, ஆண்டவரே ஒன்று செய்யும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய சகல ஞானத்தையும் நீர் எனக்கு கிருபையாய் தருவீராக. இந்த மாதம் ஆண்டவர் உங்களை கண்டிப்பா அப்படி நடத்துவார். தடைகளெல்லாம் மாறும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய குடும்பங்கள் கட்டப்படும் என்று நான் நம்புகிறேன். சீக்கிரமா எல்லா ஒப்பந்தங்களையும் கர்த்தர் சரி செய்வார் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை வாழ வைக்கிறதை உங்களுடைய கண்கள் காணும் என்று நான் நம்புகிறேன். எல்லாத்தையும் நமக்கு அருளுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தடைகளை உடைக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். சாபங்களை உடைக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த வம்சாவளி சாபத்தினால ஒருவேளை அந்த காரியங்கள் இருக்குமானால் கர்த்தர் நிச்சயம் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை நம்முடைய குடும்பத்திற்கு கர்த்தர் ஆச்சரியமாய் தருவாராக. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு செய்ய போகிறதை நம்முடைய கண்கள் காணட்டும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.